மானத்தமிழர்கள் யாவருக்கும் எம்முடைய வணக்கம். மும்மொழி கொள்கை என்கிற பெயரில் இந்தியை திணிக்க முயற்சிக்கிற ஒன்றிய அரசின் போக்குக்கு எதிராக தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னுடைய போர்க்குணத்தை வெளிப்படுத்தி வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் உணர்வை பிரதிபலித்திருக்கிற மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி சொல்லிக்கொண்டு, இந்தி திணிப்பை எதிர்க்கக்கூடிய வகையில் நம்முடைய தாய்மொழியான தமிழின் சிறப்பை எனக்கு தெரிந்த வகையில் கவிதையாக்கியிருக்கிறேன். இதோ. மொழிக்கெல்லாம் மூத்த மொழி, உலகத்தின் சிறந்த மொழி, பண்பாட்டை காக்கின்ற பார்போற்றும் தமிழ்மொழி, மாந்தரேயம் விதைத்திட்ட மகத்தான தமிழ்மொழி, வந்தவரை வாழ வைக்கும் வரலாற்று பெருமொழி, வள்ளுவனை தந்த மொழி, வான்புகழை கொண்ட மொழி, எங்கள் உயிரோடு கலந்திட்ட தாயான தமிழ்மொழி, மானத்தையும் வீரத்தையும் ஒரு சேர கொண்ட மொழி, உண்மைக்கும் நேர்மைக்கும் துணையாக நின்ற மொழி, அறிவார்ந்த அறிஞர்களை தலை சிறந்த தலைவர்களை உலகமே வியக்கும் வண்ணம் உருவாக்கி தந்த மொழி, உலகமே உரைக்கின்ற உன்னத தமிழ்மொழி, ஊருக்கு உழைத்திடும் நல் எண்ணத்தை தந்த மொழி, ஆதிக்கத்தை எதிர்க்கும் மொழி, ஆரியத்தை எரிக்கும் மொழி, ஆதிக்கத்தை எதிர்க்கும் மொழி, ஆரியத்தை எரிக்கும் மொழி, எதற்கும் அஞ்சாத எங்கள் அன்னை தமிழ்மொழி. கற்கால மனிதனும் நாகரிகம் கற்பதற்கு காரணமாய் இருந்த மொழி, கற்கால மனிதனும் நாகரிகம் கற்பதற்கு காரணமாய் இருந்த மொழி, எமைகாத்து நிற்கின்ற தாயான தமிழ்மொழி. வீரம் செறிந்த மொழி, விவேகம் நிறைந்த மொழி, நாங்கள் வீரத்தோடு வாழ்வதற்கு வாளேந்தி நின்ற மொழி, துன்பத்திலும் துயரத்திலும் துணையாக நின்ற மொழி, துணிவோடு வாழ்வதற்கு துணிச்சலை தந்த மொழி, சாதிக்கும் மதத்திற்கும் சவப்பெட்டி செய்த மொழி, சாதிக்கும் மதத்திற்கும் சவப்பெட்டி செய்த மொழி, சமத்துவம் பேசுகின்ற அறிவார்ந்த தமிழ்மொழி, சனாதனத்தை எரிப்பதற்கு பகுத்தறிவை தந்த மொழி, பாசிசத்தை எரிப்பதற்கு பாதை போட்டு தந்த மொழி, மதச்சார்பினை பாதுகாக்கும் மகத்தான தமிழ்மொழி, அறிவுக்கும் கருணைக்கும் சான்றாக திகழும் மொழி, எத்தனையோ இடர்களை தாங்கி நிற்கும் தங்கமொழி, எத்தனையோ இடர்களை தாங்கி நிற்கும் தங்கமொழி, எங்கள் இதயமாய் இருக்கின்ற உயிரான செம்மொழி. இப்படி எத்தனையோ சிறப்பு கொண்ட எம்மொழி அழிப்பதற்கு இடையில் பிறந்த இந்தியை திணிப்பதா? நாங்கள் படிப்பதற்கு இந்தி எங்கள் மொழியும் அல்ல, கோமியத்தை குடிப்பதற்கு இந்தி எங்கள் மதமும் அல்ல. எம்மொழி அழிப்பதற்கு இந்தி இங்கு வரும் என்றால் உயிரை கொடுத்தேனும் வந்த வழி விரட்டடிப்போம். ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே கட்சி ஒரே ஆட்சி, ஒரே மதம் ஒரே மொழி எங்கு நடப்பினும் எங்கள் தமிழ்நாட்டில் நடக்காது. எம்மொழி அழிப்பதற்கு எவர் இங்கு வந்தாலும் எவர் இங்கு நின்றாலும் விடமாட்டோம் விடமாட்டோம், செத்தாலும் தமிழர்கள் விடமாட்டோம். மொழிக்காக உயிர் துறந்த எம் முன்னோரின் தியாகத்தை ஆரியம் அறியுமா, இந்திக்குத்தான் தெரியுமா? இன்னொரு மொழிப்போர் இங்கொன்று நடக்கும் என்றால், இன்னொரு மொழிப்போர் இங்கொன்று நடக்கும் என்றால் உரிமைக்கு குரல் கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம், எங்கள் மொழிக்காக உயிர் துறப்போம். எம்மொழிக்கும் தமிழர்கள் எதிரி இல்லை, எம்மொழிக்கும் தமிழர்கள் எதிரி இல்லை. இந்தி திணிப்பையே எதிர்க்கின்றோம். மற்ற மொழி மற்ற மொழி வாழ்வதற்கு பாதை போட்டு தருகின்றோம். இருமொழி இருக்கும்போது மும்மொழி இங்கெதற்கு? முத்தமொழி அழித்தொழித்து மூடு விழா காண்பதற்கா? என் தாய்மொழிக்கு அழிவென்றால் எதனையும் எதிர்கொள்வோம். என் தாய்மொழிக்கு அழிவென்றால் எதனையும் எதிர்கொள்வோம். உயிர்தான் விலை என்றால் அதனையும் பரிசீலிப்போம். மும்மொழி திணிப்பென்றால் தமிழ்நாடு போராடும். மும்மொழி திணிப்பென்றால் தமிழ்நாடு போராடும். தேவை என்றால் எங்கள் தமிழ்நாடு வாளேந்தும். நன்றி, வணக்கம்.